கண்ணும் காதும் வர்ணமும் சத்தமும் இணைந்ததனால் உருவான உணர்வில் தான் குழந்தை பிறந்தது. அப்போ பிறந்த குழந்தை உணர்வில் உருவாகி உணர்வில் பிறந்து எண்ணங்களில் வாழத் தொடங்கியது. அம்மா, அப்பா, வீடு, வாசல், சூரியன், சந்திரன், போல், பெட், ஆனா, ஆவண்ணா, ஆப்பிள், மாம்பழம், அன்னாசிப்பழம் அப்படின்னு அந்த குழந்தை இப்படித்தான் வாழத் தொடங்கியது, எண்ணங்களில் வாழத் தொடங்கியது. அப்போது எண்ணங்களில் வாழத் தொடங்கிய குழந்தை வெளியில் எல்லாமே இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் எல்லாத்தையும் பிடித்து கொண்டது. அப்போது மாம்பழம் என்கிற போது அதற்கு ஒரு ஆசையும் அதற்கு ஒரு ஆசை இருக்கிறது. மாம்பழம் இருந்தால் அதை விரும்புகிறோம். மாம்பழம் அதுவே கெட்டு போச்சுன்னு சொன்னால் அதை கொஞ்சம் வெறுப்பாக இருக்குது. நல்ல மாம்பழமாக இருந்தால் ஆசைப்படுறோம், அதுவே கசப்பாக இருந்தால் அதை சுவையாக இருந்தால் விரும்புகிறோம், சுவை இல்லாட்டி வெறுக்கிறோம். அப்போ இந்த விருப்பு வெறுப்பு என்பது வந்து இங்கே தான் உருவானது. அப்போது இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் இந்த விருப்பு வெறுப்பு உருவானது. அப்படி ஒன்று இல்லாட்டி விருப்பு வெறுப்பு என்பது ஒன்று இங்கே கிடையாது. அப்போ விருப்பு வெறுப்பு என்பது வந்து வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டியினால் வந்தது தான். துஷ்டியினால் வந்தது தான் விருப்பு வெறுப்பு. அப்போ உலகத்தில் மனிதர்கள் வாழ்வது இந்த விருப்பு வெறுப்பில். ஒன்று இருக்கிறது என்றால் அதற்கு அதை நாங்கள் விரும்புகிறோம், அப்படி இல்லாட்டி வெறுக்கிறோம். இப்போ இந்த இரண்டிலும் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த விருப்பு வெறுப்பு என்பது தான் துன்பம். பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், விருப்பு வெறுப்பு தான் துன்பம். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று எடு எடுத்து பிடித்து கொண்டு அதை விரும்புகிறோம், அப்படி இல்லாட்டி வெறுக்கிறோம். அப்போது நாங்கள் இருப்பது துன்பத்தில் இதுதான் துன்பம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார். இந்த துஷ்டியில் இருக்கும் மனிதர்கள் அத்தனை பேரும் இருப்பது துன்பத்தில். துன்பத்தில் இருக்கும் நாங்கள் உண்மை என்ன அப்படின்னு தெரியாமல் மாயைக்குள்ளே தான் இருக்கிறோம், மனதின் மாயையில். மாயையில் இருக்கும் நாங்கள் போவது துன்பத்துக்கே. உண்மை தெரியாத வரைக்கும் நாங்கள் இருப்பது துன்பத்தில், பொய்யில் பொய்யில் இருக்கிறோம். அப்போ பொய்யா பொய்யில் இருக்கும் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் பொய்யே செய்து செய்து பொய்யையே உண்மையை நம்பி அந்த பொய்க்கே போய் சேரணும். அப்போ துன்பம் தான், எந்த நாளும் துன்பம் தான். யாருமே இங்கே இன்பத்தை அனுபவித்தவர்கள் கிடையாது. இன்பம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும். இன்பம் என்னென்னா தெரி என்னன்னு தெரியாதவர்கள். இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வதுதான் இன்பம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது கிடைச்சா இன்பம், இனிமையானது கிடைச்சா இன்பம், நல்ல வா வாசனை இருந்தால் நல்ல இன் மகிழ்ச்சி, நல்ல சுவை இருந்தால் மகிழ்ச்சி, நல்ல வர்ணம் நல்ல வடிவத்தை கண்டால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல இசையை கேட்டால் மகிழ்ச்சி, சந்தோஷம். அதுவே நல்லது இல்லை, அது கெட்டதாக இருந்தால் அதில் துன்பம். அப்போ இது இரண்டும் இணைந்ததை தான் நாங்கள் பரிமாறிக்கொண்டு இருக்கிறோம், இதில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இங்கே உண்மையான இன்பம் என்ற ஒன்று கிடையாது. மனிதர்கள் வந்து அந்த குழந்தை தன்மையாக தான் இன்றைக்கு வாழ்கிறாங்க எல்லாமே. குழந்தை தன்மையான்னு பார்த்து என்னென்னா, எதுக்கு எடுத்தாலும் எப்போ எங்கே பார்த்தாலும் டக்குன்னு ஒரு திடீர் அவசர முடிவுகளை எடுக்கும் மனிதர்கள் குழந்தை தன்மையானவர்கள். அப்போ இவர்களுக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது என்பது வந்து கஷ்டமான காரியம். இதை நாலேஜுக்கு அகப்படாது, இது வந்து புத்திக்குத்தான் அகப்படும், இது விஸ்டமுக்குத்தான் அகப்படும். அப்போ நாங்கள் இதை இதை ஒரு உற்சாகத்தோடும், அதாவது இந்த சத்தியத்தை காணணுமா இருந்தால், நாங்கள் இதை கையாளணுமா இருந்தால், இதை உணரக்கூடியதாக இருக்கணுமா இருந்தால், நாங்கள் உற்சாகத்தோடும் இதை உணர்வுபூர்வமாக நாங்கள் இதை அர்ப்பணிப்போடும், எங்களை அர்ப்பணிப்போடும், ஒரு முயற்சியோடும் விடாமுயற்சியோடும் இதை கையாளணும், இதை தேடணும். அந்த குழந்தை தன்மையான மனிதர்களுக்கு அதை பிடிக்க முடியாது, கஷ்டம். அப்போ அதெல்லாம் விட்டுட்டு தான் இந்த பகவான் புத்தர் அவர்கள், இந்த சித்தார்த்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை காண முடிவெடுக்கிறார். என்னென்னா, சத்தியத்தை நான் தேடணும், சத்தியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு மாளிகையை விட்டு வெளியேறார். அவருக்கு இல்லாதது எதுவுமே கிடையாது, எல்லாமே இருந்தது. என்ன தேவைப்பட்டதோ அது எல்லாமே இருந்தது மாளிகையில். அதெல்லாத்தையும் விட்டுட்டு தான் சத்தியத்தை நான் தேடணும், சத்தியத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்ற அந்த தேடல், அந்த அந்த ஆர்வம், அந்த ஆர்வமும் முயற்சியும், அந்த ஆர்வத்தோடு முயற்சியும் விடாமுயற்சியும் விடாமுயற்சியும் இந்த அதற்கு உற்சாகமும் தேவை எங்களுக்கு. அப்போ அந்த விடாமுயற்சியும் ஆர்வமும் உற்சாகமும் இருப்பவருக்கு இந்த சத்தியத்தை காண முடியும். அப்படி இல்லாட்டி அந்த குழந்தை தன்மையானவர்களுக்கு டக்குன்னு இது புரியும், இது புரிக்கிற டக்குன்னு பிடிக்கிற பிடிச்சிக்கக்கூடியது அல்ல. இது இது ரொம்ப ஆழமானது, ரொம்ப ஆழமானது, இது இலகுவானது கிடையாது. அப்போ இலகுவானது கிடையாது, ஆழமானதுன்னு சொன்னால் நாங்கள் இருக்கும் துஷ்டி அவ்வளோ அப்படியாப்பட்டது. துஷ்டி அதிகம் என்பதனால தான் எங்களுக்கு இது ஆழமாக இருக்குது. எந்த அளவுக்கு துஷ்டி அதிகமாக இருக்குதோ அந்தளவுக்கு இது ஆழம். துஷ்டி அவ்வளவு இல்லைன்னு சொன்னால், துஷ்டி இல்லைன்னு சொன்னால் இது ஆழம் கிடையாது. இது வெறும் சுலபமான ஒரு காரியம்தான். துஷ்டியினால தான் எங்களுக்கு இது ஆழமாக தெரியுது. அப்போது நாங்கள் இன்றைக்கு இந்த யுகத்தில் வாழும் மனிதர்கள் எல்லாமே துஷ்டியில் தானே இருக்கிறாங்க. அப்போ இது ஆழமான கருத்து, இது ஆழமான ஒரு தேடுதலை நாங்கள் செய்யணும். இதை அர்ப்பணிக்கணும் நாங்கள் எங்களை. அப்போ அர்ப்பணிப்போடும் முயற்சியோடும் விடாமுயற்சியோடும் ஒரு விமர்சனம் தேடுதலை செய்வோமானால், குழந்தை தன்மையிலிருந்து ஒரு புத்திசாலித்தனத்தோடு இது நாங்கள் இதை விமர்சனம் செய்வதா செய்வோமானால் இது எங்களுக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போது இந்த சத்தியத்தை இப்படித்தான் பகவான் புத்தர் அவர்கள் கண்டுபிடித்தார்கள். இதை கண்டுபிடித்து இதை சுயமாக கண்டுபிடித்து இதை கண்டுபிடித்து இதை உணர்வுபூர்வமாக உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைந்த நிலைதான் புத்த நிலை, புத்த சுபாவம். அப்போ இது கயாசிசி போதி முலையில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல்ல பகவான் புத்தர் அவர்கள் கண்டுபிடித்த பரம சத்தியம். இப்போ இந்த சத்தியத்தை க கண்டு பிடித்த போது அங்கே அப்போது இந்த சென்சர்களால் உருவானது தான் நான், உலகம், கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் இவைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் உலகம். அப்போ உலகம் இருக்கிறது என்ற துஷ்டியில் நானும் இருக்கிறேன். அப்போ இதுதான் சாமானிய சாமானிய மனிதனின் வாழ்க்கை, இதுதான் முறை. இப்படித்தான் எல்லாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சத்தியத்தை கையாண்டு பக்தியக்ஷம் அடைந்த போது இவை அனைத்தும் சென்சர்களால், இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவானது. அப்போ உருவானது மனம்தான் உருவானது. கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐந்து சென்சர்களும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மனது. மனம் என்பது வெளியில் எங்கேயும் இல்லை. அப்போ மனம் என்பது வெளியில் எங்கேயும் இல்லை இல்லை. அப்போ கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு, வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. அப்போ அந்த மனம் என்பது வெளியில் இருக்கிறதா? மனம் என்பதில் என்பது வெளியில் அல்ல. மனம் என்பது வெளியில் எங்கேயுமே கிடையாது. அவை வெளியில் இருக்கிறது என்று எடுத்து சொல்வது எல்லாமே எண்ணங்கள். அப்போ அந்த எண்ணங்கள் எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. சூரியன், சந்திரன், அன்னாசி மாம்பழம், கட்டில் மெத்தை, பேனை புத்தகம், இவை அனைத்தும் நாங்கள் இன்றைக்கி சொல்கிற வார்த்தைகள் அனைத்துமே இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் இருக்குது. வார்த்தைகள் அனைத்துமே பொய், எந்த வார்த்தையுமே உண்மை கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், எந்த ஒரு வார்த்தையிலுமே உண்மை கிடையாது. இங்கிலீஷாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், சிங்களமாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், இந்த உலகத்தில் எந்த பாஷையை பேசினாலும், எந்த மொழியில் எப்படி பேசினாலும் அந்த வார்த்தைகள் அனைத்துமே உண்மை கிடையாது. கற்பனை எல்லாமே மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் கற்பனை. அப்போ இந்த சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்வதற்காக நாங்கள் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமே தவிர வார்த்தைகளில் உண்மை கிடையாது. வார்த்தைகளை புரிந்து வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் சத்தியத்தை புரிந்து கொள்கிறதுக்கு, அதை உணர்றதுக்கு. ஆனால் உணர்ந்த பிறகு வார்த்தைகள் எல்லாமே வெறும் அந்த இது போல், அதாவது வேல்யூ இல்லை, அந்த வார்த்தைகளுக்கு வேல்யூ கிடையாது. அது வெறும் எண்ணங்கள் மட்டுமே, கற்பனையே. அப்போது அப்போ அதில் உண்மை கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளும் வரைக்கும் நாங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். புரிந்து உணர்ந்த பிறகு வார்த்தைகளில் வேலை இல்லை, வார்த்தைகள் எல்லாத்தையும் கீழே போட்டுறோம். அப்போது உணர்வுக்குத்தான் இங்கே சத்தியம், உணர்வுக்குத்தான் உணரக்கூடியதாக இருக்கும் சத்தியத்தை. சத்தியத்தை உணர்ந்த போது வார்த்தைகளில் அர்த் எல்லாமே பொய் என்ற உண்மை அப்போ தான் எங்களுக்கு தெரியும், புரியும். அது வரைக்கும் வார்த்தைகளை உண்மை என நம்பி தான் வாழ்கிறோம். அப்போ வார்த்தைகளை உண்மை என நம்பி வாழும் நாங்கள் எண்ணங்களில் தான் இருக்கிறோம். எண்ணங்களை உண்மை என நம்பி தான் இருக்கிறோம். அப்போ எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. சப்ப பாப்ப சக்கரணம், அனைத்து எண்ணங்களும் அனித்தியமானது, பாவகரமானது, உண்மை கிடையாது. அதில் அதில் புண்ணியமும் கிடையாது. பாவகரமானது என்றால் அதில் புண்ணியமும் இல்லை. அப்போ நாங்கள் என்னதான் புண்ணிய காரியங்கள் இன்றைக்கி நாங்கள் செய்தாலும், தான தர்மங்களை கொடுத்தாலும், எவ்வளோ பெரிய புண்ணியத்தை செய்தாலும் அது புண்ணியம் கிடையாது. ஏன்னா அவை அனைத்தும் எண்ணங்கள். சப்ப பாப்பா சாக்கரணம், அனைத்து எண்ணங்களும் பாவகரமானது. அசோக அதிராஜ்ய மகாராஜா என்ன செஞ்சார்? எண்பத்தி நான்கு ஆயிரம் வேறு விகாரைகளை அமைத்தார் இந்த புத்த சாசனத்துக்காக.